பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். புது வருஷத்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். 2024 முடித்து 2025ஆம் ஆண்டிற்குள் புது வாழ்வை தொடங்கி இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி நம்மை கொண்டு போகிற பாதை அது கானானாய் இருக்க வேண்டும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை அந்த கானானுக்குள் கொண்டு போய் விடுவேன். இந்த வருஷத்தில் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் நான் செய்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 65:11 இவ்வாறாக சொல்லுகிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். ஒவ்வொரு ஆண்டுகளும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்தனை ஆண்டுகளும் நாம் உயிருடன் இருப்போமா என்பது ஒரு கேள்விக்குறி. மனிதன் உலகில் பிறந்தானேயானால் அவனுக்கு இறப்பு என்பது நிச்சயம். அந்த இறப்பு மிகுதியால் நாம் எங்கு சென்றடைவோம் என்பதுதான் முக்கியமானது. பரலோகம் செல்வோமா அல்லது நரகத்துக்கு செல்வோமா என்பதை தான் நாம் இன்று உலகில் விவாதித்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய செய்கைகளின் நிமித்தம், என்னுடைய கிரியைகளின் நிமித்தம் நான் அநேகர்களுக்கு உதவுகிறேன், நான் அநேகர்களுக்கு அநேக காரியங்களை செய்கிறேன், அதனால் நான் பரலோகம் சென்று விடுவேன் என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பரலோகத்திற்கு வர வேண்டுமானால் சிறு பிள்ளையைப் போல ஆகாவிட்டால் பரலோகத்திற்கு வர முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிறு பிள்ளை தன்னைத்தான் உயர்த்தாதபடிக்கு அதனுடைய இருதயம் செம்மையாய் செழுமையாய் காணப்படும். அது எல்லாரிடத்திலும் சிரிக்கும், எல்லாரிடத்திலையும் போகும். அதனுடைய இருதயம் சுத்த வெண்மையாய் காணப்படும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? கசப்புள்ளவர்களாய், வெறுப்புள்ளவர்களாய், வேண்டாதவர்களாய், மாம்சத்தின் கிரியைகள் நம்முடைய இருதயத்தில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வருஷத்தை நாம் முடிக்க வேண்டுமானால் என்னுடைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிர வேண்டும். என்னுடைய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது தான் அந்த வாழ்க்கை செழிப்புள்ளதாய் மாற்ற முடியும். இந்த ஆண்டுக்குள் நீங்கள் பிரவேசித்திருக்கிறீர்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த ஆண்டை நான் நன்மையால் முடிசூட்டுகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவரே, என்னுடைய காலங்களில் நான் இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்திரிப்பேனா? அநேக வாக்குத்தத்தங்கள் என்னுடைய சிரசின் மேல் இருக்கிறதே, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நன்மையை கொண்டு வரலையேன்னு சொல்லி அநேகர் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், இந்த ஆண்டு அது நன்மையான ஆண்டாய் முடியப் போகிறது. எத்தனை பேர் வாஞ்சையோடு ஆண்டவரே, என் வாழ்க்கையில் என்னுடைய காரியத்தில் ஒரு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. வருஷமாய் கடந்து போய் கொண்டிருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருஷங்கள் போய் கொண்டிருக்கிறது, என்னுடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வருடம் வருடமாய் அது கடந்து போய் கொண்டிருக்கிறது, வியாதி வருஷ கணக்கில் இருந்து கொண்டிருக்கிறது, நான் இதில் இருந்து ஒரு மாற்றம் என்னால் வர முடியவில்லையே என்று அநேகர் மருத்துவமனையும் வீடுமாய் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், இந்த வருஷத்தை நான் உனக்கு நன்மையால் முடிசூட்டப் போகிறேன், நன்மைகளை தரப்போகிறேன். எந்த இடத்திலிருந்து அந்த நன்மைகள் வர வேண்டுமோ அந்த இடத்திலிருந்து நிச்சயமாகவே அந்த நன்மைகள் வரும். இந்த வருஷம் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அநேக நன்மைகள் உன் கரத்தில் வந்து சேரும். எதெல்லாம் தடைப்பட்டு காணப்படுகிறதோ அதையெல்லாம் தடைகள் மாற்றப்பட்டு உன் வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசுவதற்கு இந்த வருஷம் உனக்கு மேன்மையை உண்டாக்கும் என்று ஆண்டவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம். இந்த வருஷத்தின் ஆரம்பம் முதல் இந்த வருஷத்தின் முடிவு வரைக்கும் எங்களை நன்மையால் முடிசூட்டுங்கப்பா. எங்களுக்கு நன்மையான கிரீடங்களை தாங்க ஆண்டவரே. இனி நாங்கள் வேதனைகளை மாற்றி ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லி துதிப்பதற்கு தேவன் ஒவ்வொரு குடும்பங்களையும் பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் ஆண்டவரே இந்த வருஷத்தின் தொடக்கத்தை பார்க்க செய்த தகப்பன் முடிவையும் பார்க்க செய்ய நன்மையால் நிரப்ப எங்கள் சிரசின் மேல் உம்முடைய முடிசூட்டுதல் வைக்க தேவன் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.